தினக்குரலுக்கு ஜனாதிபதி தங்க விருது, பரிசு பெற்றார் ஹுஸ்னா.
ஸ்கை தமிழின் செய்தி அறிக்கை.
இலங்கையின் சுற்றாடலை பாதுகாக்கும் நோக்கில் மத்திய சுற்றாடல் அதிகார சபையினால் ஏற்பாடு செய்யப்பட்ட ஜனாதிபதி சுற்றுச்சூழல் விருதுகள் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு விருது வழங்கும் விழா வெள்ளிக்கிழமை காலை பத்து மணிக்கு பண்டாரநாயக்க ஞாபகார்த்த சர்வதேச மாநாட்டு மண்டபத்தில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தலைமையில் நடைபெற்ற போது ஜனாதிபதி சுற்றுச்சூழல் விருதுகள் இரண்டாயிரத்து இருபத்தி நான்குக்கான தங்க விருதை தினக்குரல் பெற்றுக் கொண்டது. சுற்றுச்சூழல் விருதுகள் இரண்டாயிரத்து இருபத்தி நான்குக்கான தங்க விருது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினால் தினக்குரல் உதவி ஆசிரியர் எம் எச் எஃப் ஹுஸ்னாவுக்கு வழங்கப்பட்டது. கடந்த வருடம் சுற்றுச்சூழலுக்கான வெண்கல விருதை வென்ற ஹுஸ்னா இம்முறை தங்க விருதை வென்றுள்ளார். கொழும்பு பன்னிரண்டைச் சேர்ந்த இவர் ஆசிரியர் ஜம்சீத் அசீஸ் நலீமியின் மனைவியும் இஹ்ஷானியா அரபுக் கல்லூரி முன்னாள் அதிபர் மர்ஹூம் மௌலவி எம் ஜெட் எம் ஹுசைன் ஜெனிஹா தம்பதிகளின் மகளும் ஆவார்.
கத்தாரில் இருந்து உங்கள் உறவுகளுக்கு விரைவாகவும் பாதுகாப்பாகவும் பொருட்களை கொண்டு செல்ல வேண்டுமா? இன்றே உடன் நாடுங்கள் மாஸ் ப்ரோ ஷிப்பிங். கத்தாரில் இருந்தவாறு இந்தியாவுக்கு பொருட்களை அனுப்ப ஒரு கிலோவுக்கு ஆறு ரியாலும், இலங்கை நாட்டிற்கு அனுப்ப ஒரு கிலோவுக்கு பத்து ரியாலும், நேபாள் நாட்டிற்கு அனுப்ப ஒரு கிலோவுக்கு பத்து ரியாலும் கட்டணங்களாக அறவிடப்படும். சேவையில் இலவசமாக உங்கள் இடத்திலிருந்து பொதி செய்து தரப்படும். மாஸ் ப்ரோ ஷிப்பிங் தொடர்புகளுக்கு three one five one six four six eight அல்லது three zero six one three six nine one.